அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நம் சகோதரர் ஜே எஸ் காயஸ் அவர்களின் உடலை நலிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தாலும் புனிதரின் கூட்டத்தில் இடம்பெற கட்டளையிடுவாராக. தீர்ப்பிடும்போது இறைவன் இவருக்கு இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பளிப்பதாகி பாவ கடன் முடிவதாக. தந்தையுடன் இவர் அன்புறவு கொள்ள நல்ல ஆயன் இவரை அழைத்துச் செல்வாராக. இவர் முடிவில்லா மன்னரின் பரிவாரத்தில் முடிவற்ற இன்பமும் புனிதரின் தோழமையும் பெற்று மகிழ்வாராக. கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் கே எஸ் கயஸ் அவர்களும் இரு நாளில் உயிர்த்தெழுவார் என உறுதியான நம்பிக்கையுடன் இரக்கம் மிகுந்த தந்தையே, உம்முடைய கைகளில் என் சகோதரர் ஜே எஸ் கயஸ் அவர்களின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம். உமது நன்மைத்தனமும் கிறிஸ்துவுக்குள் புனிதரோடு உம் அடியார் இவருக்குள்ள கூட்டுறவும் எங்களுக்கு தெளிவாய் விளங்கும்படியாக நீர் உலக வாழ்வில் இவர் மீது பல நலன்களை பொழிந்துள்ளீர். இவற்றிற்கெல்லாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எனவே ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு தயவாய் செவிசாய்த்து உம் அடியாருக்கு பேரின்ப வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் சகோதரர் ஏ எஸ் கயஸ் அவர்களோடும் எந்நாளும் ஒன்று சேர்ந்திருக்கும் மட்டும் நம்பிக்கை நிறைந்த சொற்களால் ஒருவர் ஒருவர் தேற்றிக் கொள்ள செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டே நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும்.
இறைவனின் புனிதரே, துணை நிற்க வருவீர். தேவனின் தூதரே, எதிர்கொண்டு வருவீர். இவர் ஆன்மாவை தூதரும் உம்மை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்ப்பாராக. இவர் ஆன்மாவை ஏற்றுக்கொண்டு உன்னதத்திற்கு ஒப்புக் கொடுங்கள். நித்திய இளைப்பாற்றியை ஆண்டவரே இவருக்கு இன்று அளித்திடுவீரே. முடிவில்லா ஒளி இவர் மேல் ஒப்புக் கொடுங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கிறோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியின் வழி ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. உயிர்ப்பும் உயிரும் நானே என்னில் விசுவாசம் கொள்ளுவன், இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்கையில் என்னில் விசுவாசம் கொள்வன் எவனும் ஒருபோதும் சாகான் என்றுரைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் சகோதரருக்காக மன்றாடுவோம்.
இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரை துடைக்க இறைவாவை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறந்தோர் உயிர் பெற்றெழச் செய்தீரே, எம் சகோதரருக்கு நித்திய வாழ்வளிக்க இறைவாவை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் சகோதரரை திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசல முத்திரையிட்டீரே, இவரை வானகம் சேர்த்துள்ள இறைவாவை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் சகோதரருக்கு உடலை இரத்தத்தையும் திருவிருந்தாக தந்தீரே, வானக விருந்திலே இவரை அமரச் செய்துள்ள வேண்டும் என்று இறைவாவை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறைவனில் மரித்த எஸ் ஜே கயஸ் பர்னாந்து ஆன்ம இளைப்பாற்றிக்காக பரலோக மந்திரம் வேண்டிக் கொள்வோம். போற்றப் வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்திருந்த உம் அடியார் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை உலகில் இவருக்கு இறைமக்களுடைய கூட்டத்திலே இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவர்களுக்கு அளித்தருளும். சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஜியா எடுல. ஜியா கை வலிக்கலே விட்டுருவேன். ஆ இல்ல புடில கொஞ்சம் இல்ல கொஞ்சம் புடில என்ன கீழே போட்டு புடில.